நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த சேல் போஸ்ட்டில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு கைக்கறவை மாடு ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு hf jersey cross breed மாடுங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா தற்போதைக்கு வந்து கைக்கறவை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா கடை முளப்புங்க. பல்லு சேர்மானம் ஆயிடுச்சுங்க. கறவைத்திறன் பார்த்துட்டிங்கன்னா காலையில் ஒரு ஐந்து லிட்டருமே, சாயந்தரம் ஒரு நாலு லிட்டருமே, ஒரு ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஒம்பது லிட்டர் கறவை வந்து கொடுத்துட்ருக்குதுங்க. இந்த கறவைக்கு வந்து கேரண்டி சொல்லியிருக்கிறாங்க. கிராமத்தில் விவசாய இடத்துல தான் விற்பனைக்காக இருக்குதுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி அருகே பண்ணைப்பட்டிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிறதையுமே தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.